சயின்டிஸ்ட்டுங்க space இல் ரிசர்ச் பண்ணி ஒரு எக்ஸோ பிளானட்டை கண்டுபிடிக்கிறாங்க. அதுதான் first confirmed rocky exoplanet அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க சொல்கிறாங்க. நம்ம கண்டுபிடிச்சதுலேயே நம்ம பூமிக்கு இருக்கிற மாதிரியான கடின பாறைகளால் இருக்கக்கூடிய ஒரு தரைப்பகுதி எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிளானட் அப்படின்னு சொல்ல வராங்க சயின்டிஸ்ட்டுங்க. பட் பார்க்கறதுக்கு தான் பூமி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. ஆனால் உண்மையிலே இது ஒரு நரகத்தை விட கொடிய ஒரு கிரகம். அப்படி இந்த கிரகம் அவ்வளோ மோசமானது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன தெரிஞ்சுக்கலாமா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா Sekar vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக பண்ணிட்டு இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மாத்தாதீங்க. Welcome back அடுத்த நியூ வீடியோ. நான் உங்கள் Sekar. நம்ம வாழ்கிற நம்ம பூமியிலிருந்து சுமார் நானூற்றி எண்பத்தி ஒன்பது ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்க ஒரு நட்சத்திரத்துக்கு சயின்டிஸ்ட்டுங்க கோரோட் செவன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. அது என்னப்பா கோரோட் செவன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, convention rotation and planetary transits அப்படின்னு சொல்லப்படுற அந்த முழு பேரை சுருக்கி கோரோட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெலஸ்கோப்புக்கு பேர் வச்சிருக்காங்க. இந்த டெலஸ்கோப்பை தயாரித்தது பிரான்ஸ் நாடு தான். ஆனால் அவங்க ஒருத்தவங்க மட்டும் இந்த டெலஸ்கோப்பை தயாரிக்கலை. பிரான்ஸ் நாட்டோடைய அந்த space ஏஜென்சியும் அது கூட இஎஸ்ஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய European space agency, Austria, Spain, Germany இன்னும் சில நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தான் இந்த டெலஸ்கோப்பை உருவாக்குனாங்க. விண்வெளி சார்ந்த ஆய்வுகளை மேற்கொள்றதுக்காக ரெண்டாயிரத்தி ஆறில் இதை விண்வெளிக்கு அனுப்புகிறாங்க. விண்வெளிக்கு அனுப்பிய மறு வருஷம் ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இது அதோடைய வேலையை விண்வெளியில தொடங்க ஆரம்பிச்சு. அப்படி ஆய்வை தொடங்கின இந்த டெலஸ்கோப் பல நட்சத்திரங்களை கண்டுபிடிச்சு அது சம்பந்தமாக நிறைய டேட்டாஸை வந்து பூமிக்கு அனுப்பி வச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதில் ஒன்று தான் கோரோட் செவன் அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை சுற்றி ஏதாச்சும் கிரகம் வலம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த டெலஸ்கோப்பை பயன்படுத்தி விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஆய்வு பண்ணது மூலமாக அதில் ஒரு கிரகம் சுற்றி வருது அப்படிங்கிற விஷயத்தை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த கிரகம் என்ன மாதிரி தன்மையோடு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஆட்சி ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படுது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம பேசிக்காக சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை சுற்றி வரக்கூடிய அந்த கிரகத்தை பற்றி தெரிஞ்சுப்போம். நம்ம பூமியை சுற்றி வரக்கூடிய நம்மளுடைய சூரியன் மாதிரியே இந்த கோரோட் செவன் அப்படிங்கிற இந்த நட்சத்திரமும் ஒரு ஜி டைப் நட்சத்திரம் தான். பட் இருந்தாலும் இதோடைய சைஸும் அதோடைய பிரகாசம் லூமினாசிட்டின்னு சொல்லப்படக்கூடிய ரெண்டுமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் நம்ம சூரியனை கம்பேர் பண்ணும்போது. அதை தாண்டி இதோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ஐயாயிரத்தி இரநூறுலேருந்து ஐயாயிரத்தி முந்நூறு கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த நட்சத்திரத்தை சுற்றி தான் ரெண்டாயிரத்தி ஏழில் கோரோட் செவன் பி அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட ஒரு எக்ஸோ பிளானட்டை சயின்டிஸ்ட்டுங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்க. இந்த எக்ஸோ பிளானட் என்ன மாதிரி தன்மையோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த பிளானட் நம்ம பூமி மாதிரியே ஒரு ராக்கி பிளானட், அதாவது கடினமான பாறைகள் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க.
இது கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அப்போ நம்ம பூமி மாதிரி ஒரு கிரகத்தை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப ஆவலோடவும் வந்து பல ஆராய்ச்சிகள் இன்னும் மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சிகளை எடுக்கும்போது அவங்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக். இது பார்க்கறதுக்கு என்னதான் பூமி மாதிரி இருந்தாலும் இது கொஞ்சம் கூட நம்ம பூமி வாழ தகுதியுடைய கிரகம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறுதிப்படுத்துகிறாங்க. எதனால் அப்படின்னா இந்த கிரகம் அதோடைய சூரியனை சுற்றி வருது, ஆனால் ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்து சுற்றி வருது. எந்த அளவுக்கு அப்படின்னா இப்போ நம்ம சூரியனுக்கும் நம்ம பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ஒரு ஏஏயு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவே இந்த கிரகம் அதோடைய சூரியன்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது தெரியுமா? Zero point zero one seven astronomical unit டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப நெருக்கமாக தான் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நெருக்கமாக இருக்கிறதுனாலேயே அந்த பிளானட் அதோடைய சூரியனோட டைட்டலாக லாக் ஆகியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து முதற்கட்டமாக கெஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அதுக்கு தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து எவிடன்ஸுகள் நம்மளுக்கு கிடைச்சிச்சு. ஸோ டைடல் லாக் ஆகுதுன்னா நம்மளுடைய நிலவு எப்படி நம்ம பூமியை வந்து எப்பவுமே ஒரு பக்கத்தை காமிச்சிக்கிட்டு இன்னொரு பக்கத்தை சூரியனை ஃபேஸ் பண்ணியிருக்கோ அதே மாதிரி தான் இந்த கிரகமும் அதோடைய சூரியனை ஒரு பக்கத்தை எப்பவுமே ஃபேஸ் பண்ணிட்டும் இன்னொரு பக்கம் இருளை மட்டும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த ஸ்பேஸை மட்டும் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு பகுதியாக இருக்கும். ஸோ அதனால் ஒரு பகுதி ரொம்ப சூடாகவும் இன்னொரு பகுதி ரொம்ப ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. ஸோ இந்த சூடாக இருக்கக்கூடிய பகுதி எந்த அளவுக்கு சூடு தெரியுமா? ரெண்டாயிரம் டிகிரி செல்சியஸ்ல இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு அறநூறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க வந்து கெஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த அளவுக்கு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கும்போது அது ஒரு ராக்கி பிளானட்டாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அந்த பாறைகள் எல்லாமே உருகி நம்ம எரிமலையில் எப்படி லாவாக்கள் ஓடிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் அந்த பிளானட் முழுக்கவே அந்த பகுதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் சில இடங்கள்ல அந்த மணல் புயல் நம்ம பாலைவனத்தில் எப்படி வீசிட்டு இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் பாறைகளாலான அந்த புயல் அப்படிங்கிறதும் வீசுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க சின்னதாக ஒரு கெஸ் பண்றாங்க. இந்த பிளானட்டையும் நம்ம பூமியையும் கம்பேர் பண்ணும்போது நம்ம பூமியை விட ஒன்று புள்ளி ஐம்பத்தி எட்டு மடங்கு இதோடைய சைஸ் அப்படிங்கிறது பெருசு. அண்ட் மாஸ் எடை அப்படின்னு வரும்போது கூட நம்ம பூமியை விட ஆறு புள்ளி ஒன்பது மடங்கு இதோடைய எடை அதிகம். இதை வச்சு தான் இது கண்டிப்பாக இது ஒரு ராக்கி பிளானட்டாக நம்ம பூமி மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க உறுதிப்படுத்துறதுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ஒரு பிரம்மாண்டமான ஒரு ராக்கி பிளானட் தான். பட் நம்ம பூமி மாதிரி வாழ தகுதியுடைய கிரகமாக இல்லாமல் ஒரு நரகமே நம்ம space இல் வந்து சுத்திட்டு இருக்கு. இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சது மூலமா நம்ம விண்வெளி துறையில் ஆராய்ச்சி பண்றதுல முக்கியமான ஒரு மைல்கல்லா விஞ்ஞானிகள் மூலமா பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா நான் முதல்ல வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரியே நம்ம சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிச்சு உறுதிப்படுத்தின முதல் first confirmed rocky exoplanet அப்படிங்கிற கிரகத்துக்கான பேர் சொந்தமாக இருக்கு இந்த கோரோட் செவன் பி அப்படிங்கிற இந்த எக்ஸோ பிளானட். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய எக்ஸோ பிளானட்ஸ்களை கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனால் அதெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத ஒரு ராக்கி பிளானட்ஸ்களாக வந்து கருதப்படுற கிரகமாக இருந்துச்சு. ஆனால் இது மட்டும்தான் கன்ஃபார்ம் செய்யப்பட்ட கிரகமாக இருந்துச்சு. இந்த கேரோட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த டெலிஸ்கோப்பை பயன்படுத்தி இந்த ஒரு எக்ஸோ பிளானட்டை மட்டும் அவங்க கன்ஃபார்ம் பண்ணல, இன்னும் சில எக்ஸோ பிளானட்ஸ்களே கண்டுபிடிச்சிருக்காங்க.
அது என்ன மாதிரியான கிரகங்கள், அந்த கிரகத்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ்க்குள்ள நிச்சயமாக வந்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோவில் ஒரு சின்ன ஒரு திருத்தம். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் இந்த பிளானட் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுச்சு அப்படின்னு. ஆக்சுவலாக அது இல்லை, ரெண்டாயிரத்தி ஏழில் தான் அந்த கேரட் அப்படிங்கிற அந்த டெலஸ்கோப் அப்படிங்கிறது அதோடைய விண்வெளியில் ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அந்த வேலையை தொடங்குச்சு. அது தொடங்கப்பட்ட இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இந்த எக்ஸோபிளானட்டை வந்து சயின்டிஸ்ட்டுங்க வந்து கண்டுபிடிச்சி உறுதிப்படுத்துகிறாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஏழு கிடையாது, ரெண்டாயிரத்தி ஒன்பது தான். ஸோ நான் அந்த ஒரு விஷயத்தை நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஸோ என்னை மன்னிச்சுக்குவாங்க கொஞ்சம். சரி, திரும்ப கான்டென்ட்டுக்குள்ள வருவோம். இந்த கோரோட் செவன் பி அப்படிங்கிற இந்த கிரகம் அதோட சூரியன்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, அதோட மேல்பரப்பு டெம்பரேச்சர் எந்த அளவுக்கு இருக்கலாம் தெரிஞ்சுக்கிட்டோம். இது அதோடைய நட்சத்திரத்தை எவ்வளோ வேகமாக சுற்றி வருது தெரியுமா? கிட்டத்தட்ட பூமியோட நேரப்படி இருபது மணி நேரத்திலேயே அதோடைய நட்சத்திரத்தை முழுசாக சுற்றி வலம் வந்துருமா. ஸோ ரொம்ப ரொம்ப வேகமாக அதோடைய நட்சத்திரத்தை சுற்றி வலம் வந்துட்டு இருக்கு. இதை தாண்டி இந்த கிரகத்தில் எரிமலை குழம்பு வந்து சும்மா ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எரிமலை ஓஷன், அதாவது கடலே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட சயின்டிஸ்ட்டுங்க வந்து கெஸ் பண்ணுறாங்க. எரிமலை சும்மா ஓடுனாலே தாங்காது, இதில் எரிமலை ஓஷன் அப்படின்னா எப்படி இருக்கும்? எக்ஸோ பிளானட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு பெரும்பாலும் சயின்டிஸ்ட்டுங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு மெத்தட்களில் ஒன்று தான் டிரான்சிட்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு முறை. ஸோ அதே முறையை பயன்படுத்தி தான் இந்த எக்ஸோ பிளானட்டை கன்ஃபார்ம் பண்ணாங்க. டிரான்சிட்டிங் மெத்தட் அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் கேள்விப்படுறவங்களுக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். பொதுவாக ஒரு நட்சத்திரத்திலேருந்து ஒளி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த லூமினாசிட்டி வந்து பிரகாசிச்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த ஒளிக்கு குறுக்க ஏதாச்சும் கிராஸ் ஆச்சு அப்படின்னா அந்த லைட்டோடைய அந்த விசிபிளில் சின்னதாக வந்து ஒரு சின்னதாக ஒரு தடை அப்படிங்கிறது ஏற்படும். இதை தான் டிரான்சிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த தடை ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அந்த நட்சத்திரத்துக்கு குறுக்க ஏதோ வந்து சுற்றி வலம் வந்துட்டு இருக்கு, அது ஏதோ ஒரு பருப்பொருள் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதுக்கடுத்து தொடர்ந்து டேட்டாஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணி பார்க்கும்போது அது பிளானட்டாக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தரவுகள் கிடைச்சிச்சு அப்படின்னா அதை வந்து ஒரு பிளானட்டாக வந்து கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அந்த ஒரு நட்சத்திரத்தை சுற்றி ஒரு கிரகம் வலம் வருதுன்னு. ஸோ இதை தான் டிரான்சிட்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முறையை பயன்படுத்தி தான் சயின்டிஸ்ட்டுங்க வந்து இந்த எக்ஸோ பிளானட்டை கண்டுபிடிச்சாங்க. இன்னும் நிறைய எக்ஸோ பிளானட்டுகளும் அதுக்கடுத்து கண்டுபிடிச்சிச்சு. இந்த கேரட் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி நிறைய கிரகங்கள் கண்டுபிடிச்சப்பட்டிருந்தாலும் இந்த கோரோட் செவன் பி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கிரகமாக கருதப்பட்டது. ஃபைனலாக இந்த கேரட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த டெலஸ்கோப் இப்போ வந்து விண்வெளியில் வந்து ஆராய்ச்சிகளை பண்ணிக்கிட்டு இருக்கா, செயலில் இருக்கா அப்படிங்கிற டவுட்டு கூட நிறைய பேருக்கு வந்திருக்கும். ஆக்சுவலாக இப்போ இந்த டெலஸ்கோப் வந்து செயலில் இல்லை, அது ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே செயலிழக்க வச்சுட்டாங்க, செயலிழந்து போச்சு. அதுக்கான காரணம் அது வந்து இத்தனை வருஷம்தான் அது வந்து ரிசர்ச்சை பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணாங்க. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி ஆறில் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் அதோடைய ஆராய்ச்சியை முதற்கட்டமாக தொடங்கி ரெண்டாயிரத்தி பதினேழில் அதோடைய ரிசர்ச்சை வந்து கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டு அது செயலிழந்து போச்சு. கிட்டத்தட்ட ஏழரை வருஷமாக விண்வெளியில் பல ஆராய்ச்சிகளை பண்ணி நட்சத்திரங்கள் சம்மந்தமாகவும் எக்ஸோபிளானட் சம்மந்தமாகவும் நிறைய டேட்டாஸை நம்ம பூமிக்கு அனுப்பி நிறைய கிரகங்களையும் கண்டுபிடிச்சிருக்கு. இதுக்கப்புறம் தான் விண்வெளியில் இன்னொரு புரட்சிகரமான ஒரு டெலஸ்கோப்பை வந்து விஞ்ஞானிகள் அனுப்புனாங்க. அதுதான் கெப்லர் டெலஸ்கோப். ஸோ அந்த கெப்லர் டெலஸ்கோப்பாக இருக்கட்டும், ஹபிளாக இருக்கட்டும், ஜேம்ஸ் வெப்ஸாக இருக்கட்டும், இந்த டெலஸ்கோப்போடைய வரலாறுகள், அந்த டெலஸ்கோப்கள் வந்து என்ன மாதிரியான உருவாக்கப்பட்டுச்சு, அதோட தொழில்நுட்பம், இதை பற்றிலாம் தனித்தனியாக தெரிஞ்சுக்கணும், டெலஸ்கோப் பற்றின ஒரு சீரீஸ் வீடியோ வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்டில் டெலஸ்கோப் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலோட நேமை மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து கூடிய சீக்கிரத்தில் அந்த டெலஸ்கோப் சீரியஸ் வந்து அப்லோட் பண்ணிடலாம். ஓவரால் இந்த வீடியோவில் பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். நிறைய பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போக மாட்டேங்குது நம்பா. ஸோ அதனால் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, எந்த வீடியோ பார்க்கும் போதுனாலும் சரி. இன்னும் சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துக்க செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் Sekar. பாய்.